அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு கரூரில் தவெகவினுடைய சுற்றுப்பயணத்தில் இன்னைக்கு கூட்ட நெரிசலில் முப்பதற்கும் மேற்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் உயிரிழந்திருக்கின்றனர். அதில் வந்து இரண்டு வயதிற்கும் உட்பட்ட ஒரு சின்ன குழந்தை உயிரிழந்திருக்குது. ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு இன்னைக்கு, ரொம்ப பதற வைக்கிற ஒரு நிகழ்வு. இதில் வந்து யாரை தப்பு சொல்கிறது எதுவுமே ஒன்றும் புரியலை. ரசிகர்களை வைத்து ஒரு அரசியல் நடத்தக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு ஏற்பாடுகள் எதுவும் செய்யாத, ஒரு தகுந்த இடத்தை தேர்வு செய்யாத, பத்தாயிரம் பேர் தான் வர வேண்டும் என்று சொன்ன இடத்தில் இத்தனை பேர் வருவதற்காக அனுமதி கொடுத்த தவெகவை குத்தம் சொல்றதா, இல்லை இத்தனை பேர் வருவாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே போதுமான அளவிற்கான காவல்துறை பாதுகாப்பையும் ஒரு முன்னெச்சரிக்கையான எடுப்புகளையும் செய்திருக்க செய்திருக்க வேண்டிய தமிழக அரசு செய்யாமல் தவறுனதை வந்து குத்தம் சொல்றதா, இல்லை இதெல்லாம் நடக்கும், ஒரு நடிகர் வரார் அப்படின்னா ரசிகர்கள் கூட்டம் அலைமோதத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு அறிவில்லாத பெற்றோர்கள் அந்த சின்ன குழந்தையும் கூட்டிட்டு இப்ப விஜயை கண்டிப்பா வந்து பார்க்கணுமா? ஆஹ் இது ஒரு ஒரு முன் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லைங்கிறது தெரிஞ்சும் அந்த இடத்துக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வரணும், சின்ன குழந்தைங்களாம் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் பெற்றோர்களுக்கு வருதுன்னு தெரியுது. இந்த மாதிரியான பெற்றோர்களை குறை சொல்றதா எதுவுமே புரியல. ஆஹ் தமிழக அரசினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் அங்கே போயிருக்கிறாங்க அரசு மருத்துவமனைக்கு. பாஜகவில் இருக்கக்கூடிய இளைஞரணி மாநில தலைவர் அண்ணன் எஸ் ஜி சூர்யா அவர்கள் போயிருக்கிறாங்க. அண்ணன் annamalai அவர்கள் வரதா சொல்றாங்க, தகவல் சொல்றாங்க. அதிமுகல இருந்து போயிருக்கிறாங்க. யாரு என்ன போனாலுமே இழந்தவர்களுக்கு அந்த இழப்பை வந்து ஈடுகட்டவே முடியாது. ஆஹ் அவங்களுடைய குடும்பத்திற்கும் அவங்களுடைய உறவினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இறந்த அந்த நல்ல ஆன்மாக்கள் அனைவரும் சாந்தி அடைய வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையையும் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் தாண்டி இனிமேல் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தவெகவினுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இனிமேலாவது நீங்க ஆரவாரமா போங்க, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா பாதுகாப்பா கவனமா உங்களுடைய பாதுகாப்பு தான் முதல்ல, அதை முதல்ல மைண்ட்ல வச்சுட்டு அதுக்கு அதுக்கேத்த மாதிரி நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை பண்ணணும். ஆஹ் தகுந்த பாதுகாப்போட த தமிழக வெற்றி கழகமும் இனிமேல் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடங்களெல்லாம் ரொம்ப பாதுகாப்பான இடங்களா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்க சொன்னது தப்பிச்சு போறதுக்கு இங்க எந்த சந்துமே இல்லை, ரொம்ப நெருக்கமான ஒரு ரோடு அது, அங்க நடத்துறதுனால தான் இவ்வளவு நெரிசல் வருதுன்னு சொல்றாங்க. அதனால இனிமேல் அந்த மாதிரி இடங்களை வந்து தேர்வு செய்யாதீங்க. பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா வரணுங்கிறது ஒரு அன்பான வேண்டுகோளாக இந்த இடத்துல வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆஹ் இறந்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.